அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூய்மைக்கு பாலை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வெண்மைக்கும் பாலை தான் உதாரணமாக சொல்லுவாங்க. பாலை விட வெண்மையானது என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாலினுடைய டூப்ளிகேட் இருக்குது பாருங்க, அசல் பாலை விட அது ரொம்ப வெண்மையானதாக இருக்கும். அசல் பால் என்னமோ கொஞ்சம் மஞ்சள் இருக்கும். ஆனால் டூப்ளிகேட் பால் அதை விட ரொம்ப வெண்மையானதாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த உலகத்தில் நம்ம ஒவ்வொரு பொருளாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்கள்லையுமே அசலை காட்டிலும் டூப்ளிகேட்டு ரொம்ப பிரமிப்பாக காட்டக்கூடிய அளவுக்கு இருக்குது. அது பொருட்களில் மட்டுமல்ல, நம்மளுடைய உறவுகளில், நம்மளுடைய பழக்க வழக்கங்களில், நம்மளுடைய நட்புகள்லையுமே அது ரொம்பவே வியாபித்து இருக்கிறது. அதனுடைய விளைவுகளை நம்ம அன்றாட நம்ம சந்தித்து கொண்டே வருகிறோம். நாமும் சில நபர்களுக்கு போலியான நட் நட்பாக இருக்கிறோம். அதேனுடைய பிரதிபலனை நாமும் நம்ம அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். நபித்தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மதுல அந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். யகூனூன ஃபி ஆஹிரி ஜமானி அக்வாமா, இந்த உலகத்தினுடைய முடிவு காலகட்டங்களில் சில கூட்டத்தாளர்கள் வருவார்கள். இஹ்வானுன் அலானியா, அவங்கள வெளிரங்கத்தில் பார்க்கக்கூடிய நேரத்தில் இவர்களை போல சகோதரர்கள் உண்டா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு வெளிரங்கத்தில் அப்படி தான் இருப்பாங்க. வயதாகவும் சரீரா, ஆனால் உள்ள மறைமுகமாக உள்ரங்கத்தில் ஒருவருக்கு ஒரு பகிரங்க விரோதிகளாகத்தான் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய நேரத்தில் தோழர்கள்லாம் கேட்குறாங்க, ஆச்சரியமாக கேட்குறாங்க, கைஃப யகூனு தாலிக்க யா ரசூலல்லாஹ், அதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் தாலிக்க அதுவாபா அதுவா பி ரகு பி ரகுபத்தின் பாதுகும் இம்பால், வெளிரங்கத்தில் என்னமோ ரொம்ப அன்பு இருக்கிற மாதிரியும் உன்னை போல நட்பு உண்டா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, உன்னை போல உறவுகள் உண்டா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிலர் சிலரின் மீது ரொம்ப ஆர்வமாக அன்பாக இருப்பார்கள். அதே நேரத்தில் வரகுபத்தின் பாதுகும் மிம்பால், உள்ரங்கத்தில் மற்றவர்களை பார்த்து இன்னொரு நபர்கள் பயப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்கள்ட்ட இதை நம்ம சொல்லிட்டோமே, இவன் நம்மளுக்கு எதிராக என்ன செய்வானோ என்று தன்னுடைய நட்பை பற்றியும் தன்னுடைய சகோதரர்களை பற்றியும் தங்களுடைய உறவுகளை பற்றியும் பயப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் தான் அந்த மக்கள் இருப்பார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட காலத்தில் தான் நம்ம வாழ்கிறோமோ என்னமோ. அல்லாஹ் நம்மளையும் பாதுகாக்கணும்.